Tamil viral நண்பர்களுக்கு வணக்கம். இயற்கையான முறையில பற்களில் உள்ள மஞ்சள் கறையை எப்படி போக்கலாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ. உங்கள் பற்கள் மஞ்சள் நிறத்துல இருந்ததுன்னா சிறிதளவு எலுமிச்சம்பழ சாற்றோட உப்பு கலந்து அதை பற்கள்ல தேய்ச்சிக்கோங்க. கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறம் வாய் அலம்புனீங்கன்னா உங்க பற்களினுடைய நிறமானது கொஞ்சம் கொஞ்சமா வெண்மை நிறத்துக்கு மாறுறது நீங்க பார்க்கலாம். அடுத்ததாக வெறும் உப்பை எடுத்து நீங்க தேய்த்தால் கூட உங்களது பல்லினோட நிறம் வந்துட்டு மாறுறது உங்களுக்கு தெரியும். அடுத்ததா தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஆரஞ்சு தோல் எடுத்து உங்க பற்கள்ல தேய்ச்சி சிறிது நேரம் கழித்து வாயை கொப்பளிச்சு வந்தீங்கன்னா உங்களோட பற்களோட நிறம் மாறுறதை வெகுவாக பார்க்கலாம். அடுத்ததாக தினமும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வாழைப்பழத்தோட தோலை எடுத்தும் கூட நீங்க அதே மாதிரி பண்ணலாம். தினமும் ஒருவேளை ஆப்பிள் சாப்பிட்றதுனால ஆப்பிள்ல இருக்கக்கூடிய அசிட்டிக் ஆசிட் ஆனது உங்க பற்களில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரையை எதிர்த்து போராடும். இது இப்படியே நீங்க தொடர்ச்சியா பண்றதுனால உங்க பற்களில் இருக்கக்கூடிய மஞ்சள் கறை அல்லது நிறமானது உடனடியா போறது உங்களுக்கு உணர முடியும். அடுத்ததாக நீங்க எப்பவும் உபயோகிக்கிற பேஸ்ட் அல்லது பல்பொடி கூட சிறிதளவு சாம்பலை சேர்த்து உபயோகிச்சீங்கன்னா உங்க பற்களின் நிறம் மாறும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.